ஹாய், லாவண்யா கார்த்தி ஐடியிலிருந்து அக்கா ஹெல்த்தியான ஃப்ரூட் மிக்சர் பண்ணுங்க அக்கா. பண்ணிட்டா போச்சு. ஒரு அன்னாச்சி பழம், கொஞ்சம் பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம். நிறைய பழத்தை எடுத்து ஜூஸ் அடிச்சு எடுக்க போறோம். ஜூஸ் தனியா எடுத்தாச்சு. ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை பழம், ஒரு மாம்பழம், பேரிச்சம்பழம், மூணு வாழைப்பழம். நல்ல பழுத்த மூணு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். குட்டி குட்டியா கட் பண்ண பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாழைப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் நல்லா நசுக்கிக்கணும்.
நல்லா மசியற மாதிரி இந்த அளவுக்கு நசுக்கி எடுத்துக்கணும்.
கட் பண்ண ஆப்பிள் சேர்த்துக்கலாம். மாதுளப்பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண அன்னாச்சி பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண மாம்பழம் சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் ஜூஸ் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர் சேர்க்கறத விட ஐஸ் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், இன்னொன்று கெட்டியாகவும் இருக்கும்.
இதுல எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல. உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் நீங்க ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். இயற்கையான fruit mixer ரெடி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையா இருக்கு. செய்ய சொன்ன சிஸ்டருக்கு ரொம்ப thanks. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு.